அனைவருக்கும் வணக்கம். பா தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் யுஜிசி நெட்டினுடைய தமிழுக்குரிய அசல் வினாத்தாள் காண இருக்கின்றோம்ப்பா. அதாவது இரண்டாயிரத்தி பதினாறு July paper three shift one அசல் வினாத்தாள். சரிங்களா? இந்த வினாத்தாள்கள் மொத்தம் எழுபத்தைந்து வினாக்கள் இருக்கின்றனப்ப. அதற்கான விடைகள் என்னவென்று விரிவாக காண இருக்கின்றோம். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். குறிப்பில் கொடுத்திருக்காங்க, இவ்வினாத்தாள் எழுபத்தைந்து விடை தெரி வினாக்களை கொண்டது. ஒவ்வொரு வினாவிற்கும் இரண்டு மதிப்பெண்கள். ஆக மொத்தம் எழுபத்தைந்து பெருக்கல் இரண்டு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். சரி, இப்ப முதல் வினா. பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டல் எனப்படுபவர் யார்? அரி. சைவ சித்தாந்தம் என்ற சொல்லாட்சியை முதன் முதல் கையாண்டவர் திருமூலர். ஐராணி ஆடியது கடையம். எவருக்கானது வேத்தியல் கூத்து? அரசருக்கானது வேத்தியல் கூத்து. தூது இலக்கிய யாப்பு வகை என்ன? கலிவெண்பா. தமிழ் நாடக வளர்ச்சியின் தந்தை என போற்றப்படுபவர். அது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து மோசூர் கந்தசாமி முதலியார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம பாடங்கள்ல வந்து சங்கரதாஸ் சுவாமிகள் நம்ம படிச்சிருக்கோங்கப்பா. சரிங்களா? பொறாமையினை பாவி என்று கூறுகின்ற இலக்கியம் எது? திருக்குறள். மகடு கைக்கிளை என கருதத்தக்கது எது? அதாவது மகடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே அதனுடைய கைக்கிளை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் உலாதான். சரிங்களா? குடங்கள் குவித்து கொட்டி ஆடுதல் என்பது எது? கொம்மை. தெரிமான் தமிழ் மும்மை தென்னம் பொறுப்பன் பரிமா நிறையில் பரந்தன்று வைகை. இதில் இருக்கின்ற அந்த மும்பை என்பது எது? முத்தமிழ். பரசமய கோளரி என திருவாவடுதுறை மடத்தால் பட்டம் வழங்க பெற்றவர் சோமசுந்தர நாயக்கர். யாப்பருங்கல விருத்தி வழி விருத்தி உரையினுடைய வழி அறியலாகும் மறைந்து போன தமிழ் நூல் எது? அணி இயல். என்னும் வினையெச்ச விகுதி வருவதற்கு எடுத்துக்காட்டு, சரியான எடுத்துக்காட்டு போய். ஏன் வினையெச்சம்? போய் வந்தான். அப்ப இது எச்ச விகுதியாக நிற்கின்றது. எனவே அது வினை வந்தான் என்பது வினைச்சொல். அப்ப வினையினுடைய எச்சமாக நிற்பதால் அது வினையெச்ச விகுதி. வேடரும் மயங்கும் மலை என்பதில் வரும் உம்மை என்பது எது? அது சிறப்பும்மை.
பண்புத்தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகைக்கு சரியான எடுத்துக்காட்டு எது? பார்த்தீங்கன்னாக்கும் கருங்குழல். பரிபாட்டு என்பது எப்பொருளில் வரும் என்கின்றார் தொல்காப்பியர். இன்பம் என்கின்ற பொருளில் தான் வரும். இந்த மூன்று பொருள்களில் அது வராதுங்க. சரிங்களா? அப்படி பார்த்தோம்னாக்கோ அவர் வரும் என்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மூன்று என்பது சரியானது அமையாத ஒரு இது எது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் சரியான விடை இதுதாங்கப்பா. சரிங்களா? ஒன்று இரண்டு நான்கு சரியல்ல என்பது சரியான விடை. அகத்தியரை மேற்கோள் காட்டியவர்கள் யார்? அதாவது ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆக அனைத்தும் சரி என்பது சரியான விடை. அடுத்து இணைக்குறள் ஆசிரியப்பாவில் என்னென்ன இருக்கும் பாருங்களேன். முதலடியும் ஈற்றடியும் அளவடிகளாக இருக்கும். இடையடியோ குறளடிகளாகவும் சிந்தடிகளாகவும் அமையும். அகவல் ஓசைதான் வரும். அதே சமயத்துல வெண்தலை விரவி வரும். இதற்கு சரியான விடை பார்த்தோம்னா ஒன்று இரண்டு மூன்று சரி என்பது சரியான விடை. சரிங்களா? அது இணைக்குறள் ஆசிரியப்பா அப்படிங்கிறதுனால வந்து வெண்தலைன்னு சொல்லியிருக்காங்க. அகவல் ஓசை விரவி வருவது. சரிங்களா? அடுத்ததாக கலித்தொகை. தாயையும் உடன் பிறந்தாரையும் அரக்கு மாளிகையிலிருந்து வீமன் காப்பாற்றிய செய்தி உடையது. எது? கலித்தொகை பற்றி இந்த செய்தியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுல எது பொருத்தமானது அப்படின்னு நம்ம பார்க்கணும். துரியோதனின் தொடைய வீமன் பிளந்த செய்தி உடையது கலித்தொகை. ராவணன் கைலையை பெயர்த்த செய்தி உடையது. மார்கழி நோன்பு குறித்த குறிப்பு உடையது. அப்ப இந்த கலித்தொகையில் இந்த நான்கு செய்திகள்ல எது இடம்பெற்றிருக்கும்? அனைத்துமே இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? அடுத்து பரிபாடல் கூறுவன. இந்த விடைகள் கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கணும்ப்பா. இப்ப பரிபாடல் கூறுவது, அதுல ஒரு பாடல் வருது. தீயினுள் திரள்னி மனையினுள் ஒளினி தொழினு வாய்மணி இவற்றுள் அறத்தினுள் அன்பினி அப்படிங்கிறது. இதுல பாத்தீங்கன்னாக்கா பரிபாடல் இந்த மூன்றையுமே சொல்லுது. ஆனா அந்த மணியினுள் ஒளினி அப்படிங்கிறத பரிபாடல் கூறவில்லை. அப்ப அந்த ரெண்டுன்றது இல்லாத எது எதுவோ அதுதான் சரியான விடை. அதாவது ஒன்று மூன்று நான்கு சரியல்ல, இந்த மூன்றும் வந்து சரி, ஆனா அது சரியல்லன்னு சொல்லியிருக்கு. எனவே இதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்து இணையசை என்பது நேரசை, நிறைசை, நேர் நேர், நேர் நிறை. பார்த்தீங்கன்னாக்கோ ஒன்று மூன்று நான்கு என்பது சரியல்ல. சரிங்களா? அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா இணையசைனாக்கும் நேரசையாக இருக்கும். அதே சமயத்துல நேர் நேராக அமைவது, நேர் நிறையாக அமைவது. இந்த நிறையசை என்பது அதில் இடம்பெறாது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஆனா அவன் எல்லாமே பாருங்க சரியல்ல சரியல்லன்ற போய் தான் நம்ம விடையை வந்து கவனித்து சரியா தெரிவு செய்யணும் இப்ப. சரிங்களா? அடுத்து எவரை போல் பூமிதனில் யாங்களுமே பிறந்ததில்லை என்கிறார் பாரதியார். பார்த்தீங்கன்னாக்கா இது அதே மாதிரிதான் ஒரு மயக்கத்தை கொடுக்கின்ற மாதிரியே இருக்கு பாருங்க. இரண்டு மூன்று நான்கு சரி என்பது சரியான விடை. கம்பரை போல், இளங்கோவடிகளைப் போல், திருவள்ளுவரை போல்.
சரிங்களா? அடுத்து கவியோகி சித்தானந்த பாரதி பெற்றவை என்னென்ன? வாவேசையரின் நட்பு, தாகூரின் வாழ்த்து, பாரதியாரின் உறவு, தமிழ் பல்கலைக்கழக ராசராசன் விருது. நான்குமே சரி. அதாவது ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரி என்பது சரியான விடை. திருக்குறளின் பழைய உரையாசிரியர்கள் அது பார்த்தீங்கன்னாக்க சரியான விடை அனைத்துமே. அதாவது தருமர், நச்சர், தாமத்தர், திருமலையர், அந்த பாடலே நமக்கு காட்டும் இல்லைங்களா? அடுத்து மடைவலு கடாகம் சுட்டும் இசைக்கருவிகள் அது என்னென்ன? அனைத்துமே. எல்லரி, பாண்டில், குறுந்தாம்பு, கரடிசை ஆகிய அனைத்தும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரி என்பது சரியான விடை. இப்ப அடுத்த வினா வகைப்பா உறுதி கூற்று காரணம். உறுதி கூற்று, கங்கைக்கடியில் நந்தர்கள் தங்கள் செல்வத்தை புதைத்தனர். காரணம், படையெடுத்து வரும் அலெக்சாந்தருக்கு அவர்கள் அஞ்சினர். சரியான விடை இரண்டுமே சரி என்பது ஆகும். அடுத்து இருபத்தி ஏழு, பொருள் அணிகளுள் பரியாயம் என்பதும் ஒன்று. பரியாய அணி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதற்கான காரணம் என்ன? கருதியது கிளவாது அப்பொருள் தோன்ற பிரிதொன்று உரைப்பர் புலவர். பார்த்தீங்கன்னாக்கும் இரண்டுமே சரி என்பது சரியான விடை. அடுத்து உறுதி கூற்று, சொல்லணிகளும் மடக்கு என்பதும் ஒன்று. எழுத்தின் கூட்டம் இடைப்பிரிதியின்றியும் பெயர்த்தும் வேறு பொருள் தருமாறு புலவர்கள் பாடல் புனைதல் உண்டு. இரண்டுமே சரி என்பது சரியான விடை. அடிப்படை இருத்தல் என்பது உழிஞை துறைகளில் ஒன்று. காரணம் என்ன? பகைவர் நாட்டை அடிமைப்படுத்த பாசறையிலே நீண்ட காலம் அரண் தங்கி இருப்பது, அது பற்றி கூறுவது இது. எனவே இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த உறுதி கூற்று, அடிநிரல் நிறை என்பது செய்யுள் தொடை வகைகளுள் ஒன்று. அடிதோறும் ஈற்று சீரிலே நிரல் நிறுத்தி செய்யுள் யாப்பதும் உண்டு. பார்த்தீங்கன்னாக்கும் அதாவது உறுதி கூற்று சரியானதுதான், காரணம் சரியன்று. சரிங்களா? அடுத்து பஞ்சகாவிய நிகண்டு என்று ஒரு நிகண்டு உள்ளது. ஐஞ்சிறு காப்பியங்களில் உள்ள அருஞ்சொற்களுக்கு பொருள் கூறுவது அது. பார்த்தீங்கன்னாக்கும் உறுதி கூற்று சரியானதுதான், காரணம் சரியன்று. சரிங்களா? அடுத்து பகுபத உறுப்புகளுள் அடிப்பாடு என்பதும் அடங்கும். அதனோடு தான் விகுதி முதலியன சேர்க்கப்படுகின்றன. பார்த்தீங்கன்னாக்க இரண்டுமே சரி என்பது சரியான விடை. அடுத்து முப்பத்தி மூன்று, அந்தணர் என்போர் அறவோர். காரணம் எவ்வுயிர்க்கும் அவர்கள் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். இரண்டுமே சரி என்பது சரியான விடை. அடுத்த உறுதி கூற்று, சைவம் கூறும் தீக்கை வகைகளில் தீக்கைனா தீட்சைன்னு அர்த்தம், நிர்வாண தீக்கையும் ஒன்று. காரணம் சீடனது பாசபந்தம் அனைத்தையும் நீக்கி சிவபெருமான் திருவடியை அடையும்படி குரு செய்வது அது. சரிங்களா? பார்த்தீங்கன்னாக்க இரண்டுமே சரியானதுதான். எனவே உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்ததாக இறைவனை அந்தர்யாமி என்பர் வைணவர். சித்து அரித்து இவற்றுள் இயங்கு சக்தியாக இருப்பவன் அவன் என்கின்ற பொருள் அது. எனவே பார்த்தீங்கன்னாக்கா இரண்டுமே சரியானது. சரிங்களா? அடுத்து உரையாசிரியர்கள் ஆழ்வார்களை எம்பெருமானுடைய மங்கள குணங்களில் ஆழங்கால் படுபவர்கள் என்று கூறுகின்றார்கள். காரணம், வேதத்தாலும் அளவிட்டு அறிய முடியாத எம்பெருமானின் எல்லா குணங்களையும் அவன் அருளால் அணிந்து அதை அறிந்து அனுபவிக்கும் ஞானமே ஆழங்கால் படும் அறிவு ஆகும். சரியான விடை இரண்டுமே சரி என்பது சரியான விடை. அகத்தியன் புவனைக்கு இயம்பிய தன் தமிழ் என்கிறது வீரசோழியம். அகத்தியன் தன் என தமிழை வீரசோழிய ஆசிரியருக்கு இயம்பினான் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து உறுதி கூற்று சரியானதா, காரணம் சரியென்று என்பது சரியான விடை. அடுத்ததாக உழத்திப்பாட்டு என்பது குறவஞ்சியின் ஒரு பகுதி. காரணம், கூத்து வடிவில் உழவர்கள் குலப்பெண்டிர்தம் வாழ்க்கை முறையை அப்பகுதியானது விளக்குகின்றது. இரண்டுமே சரியென்று என்பது சரியான விடை. அடுத்ததாக பண்டைய வள்ளல்களை தலை, இடை, கடை என மூவகைப்படுத்தி கூறுவர். காரணம் என்ன? வழங்கும் கொடை அடிப்படையில் அவர்கள் வகைப்படுத்தினார்கள். இது எப்படி பாருங்களேன், இல்லைங்களா? இதற்கு சரியான விடை உறுதி குற்றம் வந்து சரி, காரணம் சரியென்று என்பது சரியான விடை. அடுத்ததாக உறுதி கூற்று, கண்ணிறை நீர் கொண்டனள் தலைவி இம்மையில் பிரியலம் என்றான் தலைவன். பார்த்தீங்கன்னாக்கும் அதாவது இரண்டுமே சரி என்று, அதாவது சரி என்பது சரியான விடை. கண் நிறைய க கண்ணீரை வைத்துக்கொண்டு நிற்கிறார் தலைவி. உடனே தலைவன் வந்து நான் பிரிய மாட்டேன் என்று கூறுகிறான். எனவே இரண்டுமே சரி என்பது சரியான விடை. அடுத்ததாக வரிசைப்படுத்துக இப்போ அடுத்த வினா வகை இப்ப சரிங்களா? நான்கு வகை குற்றங்கள் அவை என்னென்ன? அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல் நான்கும் தீக்கா என்றது அறம். அடுத்தது பணி ஒப்படைக்கப்பட வேண்டியவனின் பண்புகள். அது பார்த்தீங்கன்னா சரியான விடை அன்பு, அறிவு, தேற்றம், அவா, இன்மை. பிறனில் விழைவானுக்கு உண்டாவன யாவை? ரொம்ப முக்கியமான இது இப்ப சரியான விடை பகை, பாவம், அச்சம், பழி. நிரல் படத்துக்கு அடுத்தது இறைக்கு ஏதம் ஆவன அப்படின்னா துன்பம் தருவன அப்படிங்கிற பொருள். அதற்கு பார்த்தீங்கன்னாக்கோ அந்த அதுக்கான இதை வந்து திருவள்ளுவர் இவரல் மானம் உவசை ஆகியன இறைக்கு ஏதம் ஆவன. ஏதம் ஆவனனாக்கும் குற்றம் ஆவன, ஆபத்து அப்படிங்கிற பொருள் இந்த இது, அதாவது மன்னனுக்கு இவையெல்லாம் இழிவை தருவன அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அடுத்ததாக நாட்டிற்கு அணி, அது எது சரியான விடை அப்படின்னாக்கும் இந்த நா நான்காவதாக இருப்பது பிணியின்மை, செல்வம், விளைவு, இன்பம், ஏமம் ஆகியவை நாட்டிற்கு அணி. அடுத்ததாக நிரல் படுத்துக நட்பு கொள்ள ஆராய வேண்டியவை புலன், குடிமை, குற்றம், குன்றா இனன்.
அடுத்து நிரல் படுத்துக. சமயத்தாரானும் உலகத்தாரானும் கடியப்பட்டமை. அது இந்த இதெல்லாம் இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது சரியான விடை இது. அளவு, கொலை, காமம், இணை விளைச்சு ஆகியன ஆகும். அதாவது இவனை கூடாது அப்படிங்கிறாரு திருவள்ளுவர். சரிங்களா? அடுத்த நிரல் படுத்திக்கோங்க. இப்ப திருக்குறள் அறத்துப்பாலினுடைய பிரிவுகள் என்னென்ன பார்த்தீங்கன்னாக்கா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். அப்போ முதல் வினாவே சரியான விடை. இப்ப சில நேரங்கள் அப்படி அமையும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்து நாற்பத்தி ஒன்பது, அரசின் வல்லமைக்கு அடிப்படைகள் அவை என்னென்ன? ஒரு அரசானது எப்படியெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வழிகாட்டுகின்றார். அது இயற்றல், ஈட்டல், காத்தல், வகுத்தல். முதல்ல அது வரியல், வரின்னு சொல்லி சொல்றோம். வல்லமைக்கு அடிப்படையானது அதுதான் வரி. அப்போ அதை வந்து எப்படி செய்யணும், அதுக்கான இதெல்லாம் என்னென்ன என்று ஒவ்வொரு கட்டமாக சொல்றாரு பாருங்க. இயற்றல், ஈட்டல், காத்தல், வகுத்தல். அடுத்த வினாங்க, தறிக்கை இருப்பார் இழப்பன அவை என்னென்ன? கவரு, கழகம், கை. இது வந்து பொதுவாக வந்து கை, கவரு, கழகம் நம்ம சொல்லுவோம். ஆனா இப்ப நிரல் படுத்துக்க அப்படிங்கிற பொழுது அந்த வரிசையில தான் சொல்லணும். திருவள்ளுவர் எதன் அடிப்படையில் எதன் வரிசையில் இந்த தர்க்கி இருப்பார் அப்படிங்கிற ஒரு இழப்பணம் என்று கூறுகிறார் அப்படிங்கிற பொழுது இதுதான் சரியான விடை. அதான் நிரல் படுத்திக்கோங்க இப்ப. சரிங்களா? அடுத்து ஐம்பத்தி ஒன்றாவது வினா, திருநீற்றப்பட்டார் தொடர்பு ஆவண எது? திருமண பெண்டிர், கள், கவரு. குடிப்பிறந்தார் விளக்காதவை அவை என்னென்ன? ஒழுக்கம், வாய்மை, நான் ஆகிய மூன்றையும் விளக்க மாட்டார்கள். அடுத்த வகை வினாங்கப்ப பொறுத்துக. லாசரஸ் என்றிபவர், ராட்லர், ரோயன்ஷா. தமிழ் போர்த்துகீசிய அகராதி, தமிழ் ஆங்கில அகராதி, வேத அகராதி, பழமொழி அகராதி. இது சரியான விடை இது. அதாவது லாசரஸ் பழமொழி அகராதி, என்றிபவர் வேத அகராதி, ராட்லர் தமிழ் அகராதி, ரோயன்ஷா தமிழ் போர்த்துகீசிய அகராதி. சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கப்பா. நன்னீதி, நீதிசாரம், நீதி சிந்தாமணி, நீதி நூல். வேதகிரி முதலியார், வேதநாயகம் பிள்ளை, ஏரம்பையர், உலகநாத முதலியார். இப்ப இதற்கு சரியான விடை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் இந்த விடை இப்ப நன்னீதி உலகநாத முதலியார், அடுத்து நீதிசாரம் ஏரம்பையர், அடுத்து நீதி சிந்தாமணி வேதகிரி முதலியார், நீதி நூல் வேதநாயகம் பிள்ளை. சரிங்க. அடுத்து நாலடியார், நான்மணிக்கடிகை, திருக்குறள், திரிகடுகம். இந்த பக்கம் வெல்வது வேண்டின் வெகுளி விடல், கல்வி கரையில கற்பவர் நாள் சில, அல்லவை செய்வார்க்கு அறம் கூற்றாக்கும், பண்புடையார் பட்டுண்டு உலகம். இது சரியான விடை. இங்க கீழே இருக்கும். இப்ப இரண்டாவது விடை, அதாவது நாலடியார் கல்வி கரையில நா கற்பது நாள் சில நான்மணிக்கடிகை அல்லவை செய்வார்க்கு அறம், திருக்கடை பண்புடையார் பட்டென்று உலகம், திரிகடுகம் வெல்வது வேண்டீர் வெகுளி விடல். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. மாணிக்க வாசகர், சுந்தரர், ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர். இந்த பக்கம் ஒவ்வொன்றும் அவர்கள் மார்க்கம். தாசம், சத்புத்திரம், ஞானம், சகமார்க்கம். வாசகர் ஞான மார்க்கம், சுந்தரர் சகமார்க்கம், சகம்னாக்க தோழன்னு அர்த்தம். ஞானசம்பந்தர் சத்புத்திர மார்க்கம், நாவுக்கரசர் தாசமார்க்கம். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. பாலரில்லா மனை, குஞ்சரமில்லா சேனை, கோயில் நிலா மடவார், கோயிலில்லா ஊர், நாசியில்லா முகம், குணமில்லா விதை, சாவலில்லா பயிர், மதியிலா வானம். இது ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறார் அவரு. இது இதற்கு சரியான விடை இதுங்கப்பா. அது பாலரிலா மனை, அது பார்த்தீங்கன்னாக்கோ மதியிலா வானம். அடுத்து குஞ்சரமில்லா சேனை, சாவலில்லா பயிர். அடுத்து கோயிலிலா மடவார், குணமிலா விதை, கோயிலா ஊர், நாசியிலா முகம். அடுத்த பொறுத்துக்கங்கப்பா. சிறகுகள், கேட்டவரம், கூட்டுப்புழுக்கள், குறுக்கு வெட்டு. அனுத்தம்மா, சிவகாமி, வாசந்தி, அனுராதா ரமணன். இது சரியான விடை இதுங்கப்பா. அதாவது சிறகுகள், வாசந்தி, கேட்டவரம், அனுத்தம்மா. அடுத்து கூட்டுப்புழுக்கள் விடை வந்து நேராகவே வந்திருக்கு. அடுத்து கூட்டுப்புழுக்கள் அனுராதா ரமணன், குறுக்கு வெட்டு வாசந்தி. சரிங்களா? அடுத்த வினா. திருவருணை அந்தாதி, திருவந்தாதி, சடகோபர் அந்தாதி, தில்லை யமக அந்தாதி. பிள்ளை பெருமாள் ஐயங்கார், எல்லப்ப நாவலர், மீனாட்சி சுந்தரம், கம்பர். இப்போ இதுக்கான சரியான விடை இந்த நான்காவது விடை. இப்ப திருவருணை அந்தாதி அவர் எல்லப்பர். அடுத்து திருவந்தாதி மேல அவர் இருக்காரு பாருங்க, பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்து சடகோபர் அந்தாதி கம்பர். அடுத்ததாக தில்லை யமக அந்தாதி மீனாட்சி சுந்தரம். சரிங்களா? அடுத்து பொறுத்துக்கங்கப்பா. சுப்ரதீப கவிராயர், கச்சியப்ப முனிவர், சரவண பெருமாள் கவிராயர், குழந்தை கவிராயர். சேதுபதி விரலி விடு தூது, மான் விடு தூது, வண்டு விடு தூது, குழப்ப நாயக்கன் விரலி விடு தூது. இது சரியான விடை இந்த விடை. இப்ப அது சுப்ரதீப கவிராயர், குழப்ப நாயக்கன் விரலி விடு தூது, கச்சியப்ப முனிவர் வண்டு விடு தூது, சரவண பெருமாள் கவிராயர் சேதுபதி விரலி விடு தூது, குழந்தை கவிஞர் அவர் பார்த்தீங்கன்னாப்போ மான் விடு தூது. அடுத்த பொறுத்துக்கங்கப்பா. அருமொழி விளக்க நிகண்டு, ஆசிரியர் நிகண்டு, உச்சல் நிகண்டு, பொதிகை நிகண்டு. சாமிநாத கவிராயர், காங்கேயர், ஆண்டிப்புலவர், அருமருந்தைய தேசிகர். சரியான விடை இந்த விடைங்கப்பா. அதாவது அருமொழி விளக்க நிகண்டு, அருமருந்தைய தேசிகர், ஆசிரியர் நிகண்டு ஆண்டி புலவர், உற்சொல் நிகண்டு சுவாமிநாத கவிராயர், பொதிகை நிகண்டு இல்லை, உரிச்சொல் நிகண்டு வந்து காங்கேயர். பொதிகை நிகண்டு அப்படிங்கிறது தான் வந்து சுவாமிநாத கவிராயர். சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கோங்கப்பா. ஆதவன், மயன், மன்னநிலவன், வண்ணதாசன், கல்யாண சுந்தரம், ராமச்சந்திரம், கீதா சுதா சுப்பிரமணியம், சுந்தரம். இப்ப இதற்கான சரியான விடை இது இப்ப ஆதவன் பார்த்தீங்கன்னாக்கா சுந்தரம். அல்ல ஒவ்வொன்றும் அவர்களுடைய இயற்பெயர்கள், சிறப்பு பெயர்கள், அவ்வளவுதான். புனைப்பெயர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அது மயன் ராமச்சந்திரன், அடுத்து வண்ண நிலவன் சுதா சுப்பிரமணியம், வண்ணதாசன் கல்யாண சுந்தரம். சரிங்களா? அதுவே பார்த்தீங்கன்னா அவர் இரண்டு பேர்ல இரண்டு வகையிலும் ஒவ்வொன்றும் எழுதுவாரு. நாவல் ஒரு இதுக்கு பேர் வச்சுக்காரு அப்படின்றெல்லாம் நம்ம பதிவுல பார்த்துருக்கோம்ப்பா. இணைப்புகளை இணைக்கிறேன்ப்பா, பார்த்துக்கோங்க. அடுத்து முகம் போன்றது நிலா, நின் முகமும் நிலவும் நிசியில் கழிக்கின்றன. விண்ணிலே நிலா, மண்ணிலே நின்முகம், நிலவிலும் மிக்கது களங்கமில். விளக்கணி, திருட்டாந்தவனி, அதி வியதிரேசவனி, விபரீத உவமை. நான்காவது விடை சரியான விடை இப்ப. அதாவது முகம் போன்றது நிலா, விபரீத உவமை. அடுத்து நின் முகமும் நிலவும் நிசியில் கழிக்கின்றன. அது பார்த்தீங்கன்னாக்க சரியான விடை இந்த இரண்டாவது திருட்டாந்தவனி. விண்ணிலே நிலா, மண்ணிலே நின் முகம், வியதிரேச அணி, நிலவிலும் மிக்கது களங்கமில். அது முதலாவதாக இருப்பது விளக்க அணி. சரிங்களா? அடுத்ததாக பொறுத்துக. முடுவல், ஒருத்தல், பார்ப்பு, குழவி எல்லாமே இளமை பெயர்கள்ப்பா. தொல்காப்பியர் தருபவை. மரபியல்ல தராரு. குஞ்சாத்து, தவழ்பவற்று இளமை பெயர், ஆண்மை பெயர், பெண்மை பெயர். சரிங்களா? இதுக்கு சரியான விடை இதுங்கப்பா. முடுவல் பார்த்தீங்கன்னாக்கா பெண்மை பெயர், ஒருத்தல் ஆண்மை பெயர், பார்ப்பு அது தவழ்பவற்று இளமை பெயர், குழவி குஞ்சாத்து இளமை பெயர். அடுத்ததாக கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, வருணன், குபேரன், யமன், இந்திரன். ஒவ்வொரு திசைக்குரிய கடவுள் யார் அப்படிங்கிறது தான் வினா. சரிங்களா? இதற்கு சரியான விடை இது. அதாவது கிழக்கு இந்திரன், அடுத்து தெற்கு யமன், அடுத்ததாக மேற்கு வருணன், வடக்கு குபேரன். சரிங்களா? அடுத்து அடுத்த பொறுத்துக. கலியினும் பித்தினும் கழிவறை இன்று, காமமும் அச்சமும் கைமிகின் உரித்து, பிறைவினும் சிறப்பினும் வரைவென்று, வழிப்படலில் வழி வரைவென்று, கவரப்படுபொரு மொழி, மொழிந்தடு மொழி, பிரிவொரு சொற்றொடர், மாறுபடும் மொழி. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தண்டி அலங்காரம் கொடுக்கின்ற அணிகள். இப்போ இப்போ இதற்கு சரியான விடை இந்த இரண்டாவது விடை. இப்போ தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு, சார்வபௌமம், வாமனம், அஞ்சனம், ஐராவதம். இதற்குரிய சரியான விடை இந்த நான்காவது விடை இப்போ. சரிங்களா? அடுத்ததாக ஒரு உரைநடை பகுதி கொடுக்கின்றார்கள். பண்டைய தமிழகத்துல வந்து அணிகலன் பற்றி தான் முக்கியமா இந்த பகுதியில கொடுத்திருக்காங்கப்பா. சரிங்களா? இப்ப அதன் கீழ் அமைகின்ற வினாக்கள், இது வரைக்கும் நம்ம ஒவ்வொரு வகை வினாக்கள் பார்த்தோம் இல்லையா, அந்த வகையில தான் இங்கேயும் வினாக்கள் அமைகின்றன.
தோள் முதலாவது பொறுத்துக. மார்பு, காது, கால், கண்டிகை, கடுக்கன், கயல், கடகம். மேலே இருக்கின்ற பத்தியின்படி விடையினை நாம் பொருத்துதல் வேண்டும். சரியான விடை இந்த முதல் விடை. சரிங்களா? அடுத்து பதிற்று பத்தில் கபிலர் பாடியது ஏழாம் பத்து. அடுத்ததாக பாதசாலம், சார்த்தவழி, தெய்வபுத்தி, தொய்யகம், தலைப்பாழை, திருத்தேவி, பரியசம், அரியகம். இதற்கான சரியான விடை இந்த இரண்டாவது விடை இப்ப. சரிங்களா? அடுத்ததாக நிரல் படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம அந்த பத்தியின்படி நம்ம நிரல் படுத்த வேண்டும். சரியான விடை இது மேகலை, காஞ்சி, கலாபம், பருமம், விரிசிகை. அடுத்ததாக உறுதி கூற்று. பொன்னி என்பது காவிரி ஆற்றுக்கு வேறு பெயர். பண்டு அதன் அது வந்து பொன் மணலை கொழித்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டுமே சரி என்பது சரியான விடை. சிலம்பு கூறாத அணிவகை எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான விடை சூளை. அடுத்ததாக உறுதி கூற்று. பண்டைய ஆடல் மகள் விரலி எனப்பட்டாள். காரணம் என்ன? மனக்குறிப்பாய் மெய்யின்கண் தோன்றும் வேறுபாடு இது அப்படிங்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா உறுதி கூற்று சரியானது, காரணமானது சரியன்று. அடுத்ததாக நிரல் படுத்துக. அந்த பத்தியின்படி நாம் அமைக்க வேண்டும். அதன்படி பார்க்கும்போது சரியான விடை இந்த மூன்றாவது விடை பொன், வெள்ளி, முத்து, மணி என்பவை. சரிங்களா? ஆக இந்த பதிவில் பார்த்தோம்னா யூஜிசியினுடைய அசல் வினாத்தாள் ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலையில் நடைபெற்றது. ஷிஃப்ட் ஒன்ல நடைபெற்ற வினாத்தாள் அதற்கான விடைகள் என்னவென்று நாம் பார்த்தோம். இதில் இருக்கின்ற கருத்துக்களுக்குரிய பதிவுகள் தனித்தனி வீடியோக்களும் இருக்கின்றன. பிளேலிஸ்ட் இருக்குங்கப்ப. இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்ப? அதே சமயம் நம்முடைய கற்பது தமிழ் வழிகாட்டி மெட்டீரியல் அதுவும் இருக்குங்கப்ப. விருப்பம் முடிக்கிறவங்க வாங்க விரும்புபவர்கள் இந்த சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து மெசேஜ் பண்ணுங்கப்பா. அதன்படி ஓரிரு நாட்களில் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.